திருப்தி என்பது மனநிறைவு. உடல், மனம், உணர்வுகள் அனைத்திலும் சமநிலையிலிருந்து சந்தோஷத்துடன் இருப்பது அது புற உலகில் கிடைக்கக்கூடியதல்ல. மனதின் அடக்கம் பெறுவதிலும் பகிர்வதிலும் எதிர்பார்ப்புகளை குறைத்து கொள்வதிலும் மதிப்பு கிடைக்கும். திருப்தியுடன் வாழ்வதே உண்மையான செல்வம். இதுக்கு ஒரு சின்ன கவிதை சொல்லுகிறேன். நிலவொளியில் நிதானம் தேட, காற்றின் மென்மையை கருவியாய் பாட, மௌனத்தின் இனிமையை உணர, மனம் முழுவதும் திருப்தி பெருகும். கிடைத்ததை கோடி என எண்ணி, காணாததை கனவு என விட்டு, நாளைய பயம் நினைவில் இன்றி, இன்றைய வாழ்வு இன்பமாய் வாழ்ந்து, பொன் விழியால் பார்த்தால் போதும் சிறு புன்னகை செல்வம் தரும். அமைதியுடன் அனுபவித்தால் அதுதான் வாழ்வின் பெரும் செல்வம். மணிக்கட்டில் நேரம் ஓடட்டும், மனக்கட்டில் அமைதி நிறையட்டும், கிட்டியதின் இனிமையை உணர்ந்தால் அதுதான் நிஜமான திருப்தி. இப்போ எதை பற்றி பார்த்தோம்? திருப்தியை பற்றி பார்த்தோம். எப்படிலாம் இருந்தால் நமக்கு மனசில் திருப்தி கிடைக்கும் அப்படிங்கிறத பார்த்தோம். இதை ஒரு சின்ன கதை மூலமாக உங்களுக்கு எடுத்துக்காட்டி புரிய வைக்கலான்னு விரும்புகிறேன். வாங்க கதைக்குள்ளே போகலாம். ஒரு கோவிலில் கல்தச்சர்களின் முயற்சியால் சிற்பங்கள், சிலைகள், விக்கிரகங்கள் வடிவமைக்கப்பட்டு கொண்டிருந்தன. ஒரு கல்தச்சர் ஒரு சிலையை உருவாக்கி கொண்டு இருந்தார். அவரின் அருகில் ஒரே மாதிரியான இரண்டு சிலைகள் இருந்தன. எந்த ஒரு வித்தியாசமும் இல்லாமல் ஒரே மாதிரியாக இருந்தன. அதை கண்ட வழிப்போக்கர் ஒருவர், ஒரு விக்கிரகத்திற்கு இரண்டு சிலைகளை உருவாக்குகிறீர்களா ஐயா என்றார். கல்தச்சர் சொன்னார், எங்களுக்கு ஒரே ஒரு சிலையே போதுமானது. ஆனால் முதலில் செய்யப்பட்ட சிலையில் சேதம் ஏற்பட்டுள்ளது. அதனால் இரண்டாவது சிலையை உருவாக்குகிறேன். வழிப்போக்கர் நன்றாக இரண்டு சிலைகளையும் உற்று கவனித்துவிட்டு சொன்னார், எந்த சேதமும் எனது கண்ணுக்கு தெரியவில்லையே. தனது வேலையில் கவனத்துடன் இருந்த கல்தச்சர் சொன்னார், அந்த சிலையின் மூக்கின் அருகில் ஒரு சிறிய சேதம் உள்ளது என்றார். இந்த சிலையை எங்கே தீர்மானிக்கப் போகிறீர்கள், எங்கு வைக்கப் போகிறீர்கள் என்று வழிப்போக்கர் கேட்டார். அதற்கு கல்தச்சர் சொன்னார், 50 அடி உயரத்தில் மேலே நிற்க வைக்கப் போகிறோம் என்றார் கல்தச்சர். அதற்கு 50 அடி உயரத்தில் இருக்கிற போகிற சிலையின் மூக்கின் அருகில் இருக்கும் அந்த சிறிய சேதத்தை யார் கவனிக்கப் போகிறார்கள் என்றார் வழிப்போக்கர். உடனே கல்தச்சர் தனது வேலையை சற்று நிறுத்திவிட்டு வழிப்போக்கரிடம் புன்னகையுடன் கல்தச்சர் சொன்னார், யார் கவனிக்கப் போகிறார்கள் என கேட்கிறீர்கள்? வேறு யாருக்கும் அந்த சேதம் தெரிவதை பற்றி எனக்கு கவலை இல்லை. எனது கடமையில் இப்படி ஒரு சேதத்தை நான் உருவாக்கியதை அடுத்தவரிடம் மறைப்பது எனக்கு பிடிக்கவில்லை. சேதம் சிறியதோ பெரியதோ என்பது பற்றி எனக்கு கவலை இல்லை. செய்யும் தொழிலில் பிழை ஏற்படலாம். ஆனால் பிழையை மறைக்காமல் வெளிப்படையாக இருக்கவே விரும்புகிறேன்.
இந்த கதையிலேருந்து நமக்கு என்ன புரிகிறது அப்படின்னா, உயர்ந்த தரம் என்பது நம்மளுடைய அடுத்தவர்களுடைய பார்வையில் இருந்து வர வேண்டியதில்லை. அதை நமக்குள்ளே நாமே விதைத்து கொள்ள வேண்டும். அதை நம்ம வளர்த்து கொள்ள வேண்டும். அடுத்தவருக்காக வேலை செய்வதில் கிடைக்கும் இன்பத்தை விட நம்மளுடைய மன திருப்திக்காக செய்கிற வேலையே நமக்கு மகிழ்ச்சியை தரும், அதிகமான நம்பிக்கையை தரும். நன்றி.